மாவட்ட செயலாளர் தியாகன் அவர்கள் வீர வணக்க உரை நிகழ்த்துவார்.
புறநானூறு போற்றிய எம் புகழுரைக்கு உயர்ந்த எனது ஒப்பற்ற தலைவன் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்களை பொற்காரங்களை வணங்கி, சோறடித்து நெல் குவித்த சோழ மண்டலத்தில் சொல்வளம் வீச வந்திருக்கும் எனது அருமை சொந்தங்களை அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றேன். எல்லாம் இப்போ அண்ணன் தியாக திலீபனை பற்றி என்ன சொல்ல வரேன்னா ஒரு சின்ன கருத்து தான். இந்த மரணச்சாவை நான் மிக விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு உயர்ந்த நோக்கத்தை அடைந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் சொல்கின்ற போது ஒரு உண்மையான கருத்து என்னவென்றால், நான் இந்த சாவை மிக நிறைவாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று உரக்கச் சொன்னார். ஏனென்றால் எனக்கு பின்னால் என் தலைவன் ஒருவன் வழிநடத்தி கொண்டிருக்கின்றான் என்ற உயர்ந்த நோக்கத்தை விட்டு இந்த மண்ணை விட்டு விடைபெறுகிறேன் என்று மனமாற சொன்னான். அவன் சொல்கையில் அவன் பின்பற்றிய அந்த வழியை எங்கள் அண்ணன் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு வந்தான். அவன் முன்னெடுக்கையில் அவன் கடைசி நிமிடமாக ஒன்று சொன்னான். அறுநூத்தி ஐம்பது விடுதலை புலிகள் நமது மண்ணில் களமானார்கள். அதில் நான் அறுநூத்தி ஐம்பத்தி ஓராவது ஆளாக இந்த மண்ணில் என் விடுதலை புலியாக நான் உயிர் நிற்கிறேன். எனக்கு இந்த சாவை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏனால் எனக்கு பின்னாடி வந்த இந்த தலைமுறைகள் புரட்சியாக வெடித்து இந்த தமிழ் மண்ணிலே விதைப்பார்கள் என்று நம்பினார்கள். அடுத்ததாக அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் திலீபனை பற்றி உரையாற்றும் போது, என் தம்பி திலீபன் என்பவர் அவர் சாவை மிக விருப்பத்துடன் ஏற்றார். ஏனென்றால் உயிர் என் உயிர்மை நேயம் என்பது மிக முக்கியமானது. ஆனால் அந்த உயிர் என்பது எங்களுடைய விடுதலை, எங்களுடைய கொள்கை, எங்களுடைய கோட்பாடுக்கு மிக மிக முக்கியமானது என்று உயிரை நீட்ட எனது அண்ணன் தீப திலீபனுக்கு நினைவஞ்சலி செலுத்திக் கொள்கின்றேன். இந்த எத்தனை இந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சி திருக்காட்டுப்பள்ளியில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற முடியாது என்று கனவை நோக்கி இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி இந்த தமிழ் தேசிய அரசியலை இம்மண்ணில் நாங்கள் களம் எடுத்து வருகின்றோம். இளம் தலைமுறை பிள்ளைகள் உங்களுடன் ஏந்தி விவசாயி சின்னத்தை எடுத்துக்கொண்டு இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியிலே மிக விரைவாக வந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை எங்கள் விவசாயி சின்னத்தில் அளித்து எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் எங்கள் தலைவனுக்கும் பெரும் வெற்றியை தேடி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒண்ணுல ஒரு சின்ன உரை தான். பழனி பாபா சொல்றாரு, மானமுள்ள தமிழை திமுகவுக்கு ஓட்டு போடுவானாடா? ஏண்டா மானமுள்ள தமிழ ஒருவன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானா? ஏன்னா திமுகவுல பயணிச்சதுல என்ன விட திராவிட கழகம் எவனும் கிடையாது. ஆனா இப்ப சொல்ற அந்த எலெக்ஷன் தேர்தலுக்கு அப்ப மட்டும் உடன்பிறப்பு மயிறு மண்ணாங்கட்டின்னு சொல்லுவான்டா, உனக்காண்டி உயிரா போனாலும் கூட நிக்க மாட்டான்டான்னு ஒரு உன்னதமான வாக்கை சொல்லி பழனி பாபா அவர்கள் இந்த மண்ணில் வலம் வந்தார். ஒரு பழனி பாபா இல்லை, ஓராயிரம் பழனி பாபா வந்தாலும் இந்த தமிழ் தேசத்தை திருத்த முடியாது. ஏன்னா அவன் கொடுக்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் சேலைக்கும் வேட்டிக்கும் துண்டுக்கும் நம்ம எலெக்ஷன் அப்ப கையேந்தி நிக்கிறதுனாலதான் நம்ம ஓட்டு விலை போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. உங்க பொன்னான வாக்குகளை விவசாய சின்னத்தில் தாருங்கள். தந்து ஒரு ஒற்றை மனிதன் தனது பேச்சால் ஒட்டுமொத்த தமிழர்களின் தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையாக இந்த மண்ணில் தனது பேச்சால் எட்டு எட்டு சதவீதம் விழுக்காடு வாக்குகளை வாங்கி இந்த தமிழ்நாட்டு அரசியலை மிக வேகமாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பற்ற வைத்து வருகின்றோம். என் தலைவன் ஏற்றிய த என் தலைவன் ஏற்றிய நெருப்பை நாங்கள் கையேந்தி கையேந்தி வருகின்றோம். ஒன்று பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் பகையாவும். படையை படையை பெருக்கு தடையை பெருக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு என்று சொல்லி தமிழ்தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. செங்கு சிந்துகின்ற செங்குருதி செந்தமிழுக்கேயானால் செந்தமிழ் நாடே சிகப்பாகட்டும். நாம் தமிழர்.
இருங்க. நன்றி. அடுத்ததாக அற்புதராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி, ஆகச் சிறந்த ஒரு கள போராளி, அவர்களின் வீர உரை.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழீழ விடுதலை புரட்சியாளன் தியாகதீபன், எங்கள் உயிர் அண்ணன் தியாகதீபனுக்கு எங்கள் செம்மார்ந்த வீர வணக்கம். தனது மண்ணின் மக்களுக்காக போராடாத எந்த அரசியல் கட்சியும் எம்மை ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று மாபெரும் உன்னத நோக்கத்தை முன்வைத்து இந்திய அரசிடம் ஒரு ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் உண்ணாநிலை போராட்டத்தை துவங்கினான். இறுதி நாள் வரையும் அவனது போராட்டத்தை இந்திய அரசு, உலக நாடுகள் ஒரு நாளையும் அவர்களை கண்டுகொள்ளவில்லை. இறுதியாக உங்களிடத்தில் எனது போராட்டத்தை, எனது கோரிக்கையை மக்களே நான் விட்டுச் செல்கிறேன். இந்த கோரிக்கை நான் இறந்த பிறகும் எப்படி புரட்சியாளன் பகத்சிங் சொல்வது போல நாளை மெழுகுவர்த்தி உருகுவது போல நானும் இறந்து விடுவேன்.
எனது நோக்கங்களும் எனது மக்களின் கோரிக்கைகளும் அது பிரகாசிக்க செய்யும் என்று சொன்னது போல அவனது அந்த ஐந்தம்ச கோரிக்கையும் அந்த மக்களின் விடுதலைக்கு முன்வைத்த அந்த அத்தனை கோரிக்கையும் இன்றும் பிரகாசித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் இன்றும் அவன் ஒவ்வொரு இதயங்களில் ஒவ்வொரு உயிரிலும் உணர்வாக உயிராக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு எமது வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.